நாங்க இப்ப இன்னும் போயிட்டு தான் இருக்கோம். இது எங்க ஏரியா எவ்வளவு அழகா இருக்குல்ல, பிரிட்ஜ். நான் ரெண்டு சாரி எடுத்துட்டேன்.
ஜெரி வந்து
டாம்க்கு செலவு வைக்காம அனுப்பக்கூடாது.
ஜெரி எங்கன்னு பார்த்தா ஆளை காணோம்னு பார்த்தா எங்க ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்க பாருங்களேன்.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couples.
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples. இந்த
இந்த vlog எதுக்கு அப்படின்னா, இதுவும் ரொம்ப ஸ்பெஷலான vlog. நாங்கள் இன்னைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா அம்மா யாருன்னா டாமோட அப்பா அம்மா தான் எனக்கு அப்பா அம்மா. நாங்கள் 4 பேர் சேர்ந்து பைக்கில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போகிறோம். எதுக்காகனா எங்கள் அப்பா எனக்கு ஆசையாக புடவை வாங்கி தரேன்னு சொன்னார்.
என்ன விஷயம்னா, ஜெரிக்கு வந்து சாரி எடுத்து தரணும் ரொம்ப நாள் ஆசைங்க சொல்லிட்டு இருந்தா எடுத்து தரணுன்ட்டு. இந்த மேரேஜுக்கு வந்து போனதால வந்துட்டு எங்கள் அப்பா எதுவும் பண்ண முடியல. இப்போ மேரேஜ் முடிஞ்ச உடனே
வர முடியல அந்த பர்ச்சேஸ்க்கு. இப்போது எனக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எடுத்து தரேன்னு சொன்னார். நான் ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கேன். ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து கூட்டிகிட்டு போய் எடுத்து தர போகிறாரு. ஸோ அந்த vlog தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பர்ச்சேஸ் இருக்கும், நம்ம அங்கே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளம்பிட்டோம். பைக்கில் போகிறனால லைட்டிங் கம்மியாக தான் இருக்கும், சரியாக இருக்காது. அப்பா அம்மா முன்னாடி போகிறாங்க, நாங்கள் வந்து பைக்கில் பின்னாடியே போகிறோம். அவங்க ரெண்டு பேர் ஜோடியாக வராங்க, நாங்கள் ரெண்டு பேர் ஜோடியாக போகிறோம். நாங்கள் இப்போ இன்னும் போயிட்டு தான் இருக்கோம். இது எங்கள் ஏரியா எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பிரிட்ஜு மேலே ஏறி போயிட்டு இருக்கோம். அப்பா அம்மா முன்னாடி போயிட்டாங்க, வண்டிலாம் மறைச்சிருச்சு. நாங்கள் வந்து பைக்கில் போயிட்டு இருக்கோம். இது வந்து எங்கள் ஏரியா ரயில்வே ஸ்டேஷன். ஐயோ மறைச்சிருச்சு. சரி வாங்க, நம்ம பீராஸ் போயிட்டு வண்ணாரப்பேட் போயிட்டு கண்டினியூ பண்ணலாம் விலாகு.
வீராஸ்க்கு வந்தாச்சு. இப்போ வந்து
பீராஸ் வந்துட்டோம். என்ன ரோட்ல நிற்கிறோம்னு பார்க்குறீங்களா? இல்லை பார்க்கிங்காக பக்கத்து தெருக்கு வந்தோம். லைட்டிங் கம்மியாக இல்லை.
போயிட்டுருக்கோம். இதான் உள்ள உங்களுக்கு தான் ஃபுல்லாக பார்க்கிங் ஃபுல்லாக உள்ள.
நாங்கள் எல்லோரும் ஸ்டெப்ஸில் ஏறி போயிட்டுருக்கோம். மனசில் ஒன்றே தான் நினச்சிட்டு போனால் லேட் மட்டும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நான் எப்போயுமே லேட்டாக எடுப்பேன். வாங்க எடுக்கலாம்.
எங்க போறான்? இந்த ஆரம்பிச்சிட்டியாடா நீ?
சரி, என்ன பண்ணுறீங்க? ஆ ஏய், எத்தனை கலர் எத்தனை கலர் எடுப்ப?
என்கிட்ட இந்த கலர்ல இல்லை.
எங்கள் அம்மா கிட்ட இந்த கலரு. எங்கள் அம்மா இல்லை.
நானும் அம்மாவும் சேர்ந்து மாறி மாறி சாரீஸ் பார்த்துட்டே இருந்தோம். எனக்கு எடுத்த உடனே ஒரு சாரீ பிடிச்சிருச்சு, அதை கையில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான். அதுவும் இல்லாமல் ரேட் கம்மியாக பார்த்து எடுக்கணும், அப்பாவுக்கு ரொம்ப செலவு வச்சிடக்கூடாது. நான் பார்த்து பார்த்து எடுத்தேன். இருந்தாலும் என்னை ஒரு சாரியோட விடலை, இன்னும் எடுத்துக்கோ சொல்லி பார்த்துட்டே இருந்தாங்க. சரி நம்மளும் ஏதாவது சான்ஸ்னு எடுத்துகிட்டு இருந்தோம்.
நான் வந்து இந்த புடவை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ஜெரி
புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் வேற என்ன படம் எடுக்க போறேன் இப்போ?
அம்மா என்ன புடவை எடுத்துக்க சொல்லியிருக்காங்க, சும்மாவே எடுப்பேன், இது எடு எடுன்றாங்க.
விட்டா வீரச எடுத்துருவா போல எனக்கு தெரிஞ்சு. இவ இது பர்ச்சேஸ் பண்ணு. ஏ அதே கலர் அது.
எங்கள் அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஃபேன்சி சாரீஸ் கொஞ்சம் பாரு, அது வெளியே போகிற மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது எப்படி எடுக்கணும் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சரி அம்மா சொல்கிறாங்களேன்ட்டு நான் போய் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். என்னடா எடுக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டே இருக்கும்போது அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி அப்புறம் உள்ளே போயிட்டு ஃபேன்சி சாரீஸ் எதுனா ஒன்று எடுக்கலாம், நம்மக்கிட்டே அந்த மாதிரி இல்லைன்ட்டு பார்த்துட்டே இருந்தேன். உள்ளே செம செமையாக இருந்தது. ஆனால் 4000 5000ன்னு இருந்தது. நான் இப்போ இது எடுத்தேன் இல்லையா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் வந்து சாரீ, பெல்ட்டு, அப்புறம் ஜாக்கெட் பீட் எல்லாமே தனியாக கொடுத்துருந்தாங்க.
ஃபைனலி வந்து ஜெரி வந்து
நான் ரெண்டு சாரி எடுத்துட்டேன். டாம்க்கு செலவு வைக்காம அனுப்பக்கூடாதுல்ல, அதனால இன்னொன்னு எடுத்தேன்.
சரி ஓகே. அப்படியே வந்து
ரெண்டு சாரி எடுத்துட்டோம். அம்மா எடுத்துட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. அவங்க கிரீன் தான் பிடிக்குமா, ஸோ கிரீன் இருக்காங்க. நான் டக்குன்னு எடுத்துட்டேன்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து க்ரீனு ப்ளூ அந்த மாதிரி கலர் தான் பிடிக்கும்.
அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன்னா டாமோட டேடி வந்திருக்காரு, அவரை டென்ஷன் ஏற்றக்கூடாது, அவருக்கு பிடிச்ச மாதிரி டக்குன்னு எடுத்துடணும். இவங்க எப்பயுமே என் கூட பர்ச்சேஸ்க்கு வந்து டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க டென்ஷன் ஏற்றக்கூடாது.
ஜெரியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ தேடி தேடினா உட்காந்து சாரி எல்லாத்தையும் உட்காந்து எங்க டக்குன்னு எடுத்த நீ எவ்வளோ நேரமா தேடிட்டு இருந்த சொல்லு பார்ப்போம்.
டக்குன்னு எடுத்துட்டேனா பிச்சிருவேன். இது கம்மி, வந்த உடனே எடுத்துட்டேன்.
சரி ஓகே.
இதான் எடுத்தது. கட்டும்போது பாருங்க.
பின்னாடி வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஜெரி வந்து பர்ச்சேஸ் ஓகேவா? வேற என்ன வேணும்?
வேற அங்க ஆஃப் ரேட்ல ஒரு சாரி போட்டிருக்காங்க, நான் போய் பார்க்கலாம்.
அதனால பார்த்தா என்னடா முடிஞ்சிச்சுன்னு நினச்சிருந்தேன். சரி ஓகே வா போய் பார்க்கலாம். ஜெரி எங்கன்னு பார்த்தா ஆளை காணோம்னு பார்த்தா எங்கள் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களேன். இதோ வந்து துணிகளை விட்டா கீழே ஊந்துருவா போல உள்ளேயே. அப்படி உள்ள வந்து இது பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க போல துணியை எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்றேன்ட்டு. ஜெரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளோ எடுத்தாலும் உங்களுக்கு பத்தாதுல்ல? ஜெரி ட்ரெஸ்ஸுன்னு வந்தான்னு வச்சுங்களா உள்ள பூந்து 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 போறாங்க. அங்க பாருங்களா பூந்து விளாசுறா அவ. சரி இன்னும் பர்ச்சேஸ் பண்ணணுமா?
இதெல்லாம் உன் பட்ஜெட்.
ஏன் பட்ஜெட்டா?
நான் 3 சாரீ எடுத்தேன். அதோடு முடிச்சிடலான்னு பார்த்தா எங்கள் அப்பா வந்து இந்த சாரீ நல்லாயிருக்கு, இது எடுத்துக்கோமான்ட்டு அந்த எல்லோ கலர் சாரியை எடுத்து என் கையில் கொடுத்தாரு. எனக்கு உண்மையிலேயே அது ஃபஸ்ட்டு அது நல்லா இருக்கா இல்லைன்னு தெரில. ஆனால் அப்பா எடுத்து கொடுத்தாருன்னு நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் நான் எடுத்ததை பார்த்து இன்னொரு ஆண்டி எங்கம்மா இருக்குது, நானும் போய் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறதுக்கு சுற்றி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம்.
நாங்கள் பில்
ஏன்னா போகிற வழியில் எதுனா புடவை கிடச்சா அப்படியே கையோடு எடுத்துடலான்ட்டு. அது கூட தெரியாமல் எங்கள் அப்பாவும் டாமும் பின்னாடி வந்துகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் பூனை புடவெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புனோம். அப்புறம் அம்மாவுக்கு போன புடவெல்லாம் எடுத்துகிட்டு பில் போட்டுட்டு மேலே போய் எடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் மேலே போய் கேட்டுகிட்டு இருந்தோம். மேலே போய் எதுக்காக போகிறோன்னா அப்பாவுக்கு எதுனா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேலே போயிட்டுருந்தோம். அப்பாவுக்கு வந்து ஒரு ஒரு ஷர்ட்டாக எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். எதுவுமே செட் ஆகலை. ஏன்னா இதில் வந்து சைஸ் கரெக்டாக இல்லை. எல்லுன்னு போடுவாங்க, ஆனால் ரொம்ப பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். சரி நம்ம பிராண்டடாக போய் பார்க்கலான்னு பார்த்தா அப்பாவுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் எதுவுமே இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம், வச்சு பார்த்துட்டு இருந்தோம். சரி டாம் காய்ச்சி எதுனா எடுக்கலான்ட்டு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். என் கையில் இருந்தது நல்லா இருந்தது, ஆனால் அவங்க வேணான்ட்டாங்க. நானும் புரட்டி புரட்டி எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு புடவையே எடுக்க தெரியாது, அதில் ஷர்ட் இன்னும் சுத்தம் எனக்கு எடுக்கவே தெரியாது. டிசைன் எதனா பிடிச்சிருந்தா மட்டும் டாமுக்கு சொல்வேன். அவங்களுக்கு எதனா பிடிச்சிருந்தா அதை அவங்க எடுத்துப்பாங்க, இல்லைன்னா வேணான்னு வச்சுருவாங்க. மோஸ்ட் ஆஃப் நான் செலக்ட் பண்ணுறதா டாம் எடுப்பாங்க. டாம்க்கு எடுக்கலான்னு தான் பார்த்தோம், ஆனால் டாம்க்கு செட் ஆகவே இல்லையா. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேருந்து எஸ் ஆகிட்டோம். எஸ் ஆகிட்டு வெளியே போகலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தோம்.
ஒரு வழியாக வந்து
நாங்கள் வந்து எல்லாம் எடுத்துட்டோம். அப்பாவுக்கு எடுக்கலாம்னு மேலே போனோம். மேலே போனால் டிசைன்ஸ் இல்லை, கரெக்டாக எடுத்து போட மாட்றாங்க.
பசங்களுக்கு ஏற்ற மாரி, எங்களுக்கு ஏற்ற மாரி செக்கெட் சட்டை அந்த மாரிலாம் இருக்குது. நான் அப்பாவுக்கு வந்து பர்ச்சேஸ் வந்து வெளியே பண்ணலான்னு பிளான்ல இருக்கோம்.
அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
சரி ஓகே, நம்ம
அம்மாவுக்கு எடுத்து தரணும். பார்ப்போம், இன்னும் நிறைய எடுக்கணும்.
வாங்க.
நான் எடுத்துட்டேன். இதுவே பில் வந்துருச்சு எனக்கும் அம்மாவுக்குமே. இன்னும் நிறைய நான் இதுல வந்து எங்க பட்ஜெட் அப்பாவுக்கு அம்மாவுக்கு மறுபடியும் எடுத்து தரேன். இவங்களுக்கு எடுக்கணும்.
சரி ஓகே, வெளியே போயிட்டு வந்து அப்பா அம்மா பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் நம்ம அப்படியே விளாக பார்ப்போம். வாங்க கண்டினியூ பண்ணுவோம்.
அப்பாவுக்கு எடுக்க வரலான்ட்டு ரெகுலராக அப்பா எடுக்கிற கடைக்கு தான் வந்திருந்தோம். இங்கே ஆஃபர்லாம் போயிட்டு இருந்தது. அப்பா வந்து ஒரு ஒரு பேண்ட்டாக ஒரு ஒரு ஷர்ட்டாக பார்த்துட்டு இருந்தார். அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு பேண்ட்டில் வந்து அவரோட சைஸ்க்கு கிடைக்கவே இல்லை. அதுக்காகவே நாங்கள் நிறைய கடைக்கெலாம் போக வேண்டியதாக இருந்தது. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எங்கள் அப்பாவுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நான் எடுத்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னார். ஒரு ஒரு பேண்ட்டாக நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். அவருக்கு கலரே செட் ஆகலை. அப்பா ஜீன்ஸ் பேண்ட்லாம் போடுவாரா, ஸோ அதில் நாங்கள் ஜீன்ஸ்லேயே வந்து நல்லா எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் அதை பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தோம் பார்த்தோம் பார்த்துட்டே தான் இருந்தோம். அப்புறம் டாம் நயிறு நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்த்துட்டு இருந்தார். இருந்தாலும் அப்பாவுக்கு எது பிடிக்குதோ அதுதானே எடுக்க முடியும்.
எப்படியோ ட்ரெஸ் எடுத்துட்டோம். ஆனால் இந்த கடையில் எடுக்கல, வேறு கடையில் தான் எடுத்தோம்.
என்ன அரிசி நான் கொட்டை கொட்டையா இருக்கிற மாதிரி
நெக்ஸ்ட்டு சாப்பிட தாங்க வந்தோம். பர்ச்சேஸ் முடிச்சுட்டு எப்படின்னா சாப்பிட்றணுன்ட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
கை ஒன்று கை வச்சுக்கோ.
பாதி பாதியா? அது பார்க்க தான் நிறைய இருக்கா.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஒரு வழியா
இடையில நிறைய விஷயம் நடந்தது. நாங்கள் சாப்பிட போனோம். அப்போ வந்து ஒரு ஹோட்டல் போனோம். அப்பா அம்மாவை ஆசையாக கூப்பிட்டு போனோம். ஆல்ரெடி ஒரு ஹோட்டல் போயிருந்தாலும் அங்கே வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இன்னொரு ஹோட்டல் போனால் பிரியாணின்னு சொல்லிட்டு சாதா சாப்பாடு கொடுத்துட்டான்.
அது இல்லாமல் அந்த கறியை வந்து குழம்புல குழம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கறியை போட்டாங்க.
குழம்பு கறி. ஆனால் பெரிய பீஸாக இருந்தது. ஆனால் நல்லா இல்லை, கொஞ்சம் சொதப்பலாக தான் இருந்தது. நாங்கள் நல்ல மனசோட பண்ணலான்னு பார்த்தோம்.
அதில் ஒன்றே ஒன்று நல்லா இருந்துச்சு, முட்டை கலக்கி.
அது முட்டை கலக்கி.
அது ஒன்று கூட நல்லா இருந்துச்சு.
ஆனால் நாங்கள் தான் சாப்பிட்டோம்.
எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு, என்னடா அது ஃபஸ்ட் டைம் அப்பா அம்மா கூட்டின்னு போய் நம்ம வெளியே சாப்பாடு வந்து இது பண்ணோம் அப்படின்போது கொஞ்சம் இதுவாகிடுச்சு. சரி ஓகே, அத்த
பட் பரவாயில்ல, அவங்க எல்லாம் எங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. இது எல்லாமே விதி, நம்ம என்ன பண்ண முடியும். நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா பெட்டராக அவங்களுக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஏசிலாம் போட்டு காற்றுல உட்காந்துட்டு இருக்கோம். vlog ஃபுல்லாக கண்டினியூ பண்ண முடியல, இருந்தாலும் இருக்கிறத போடுறோம் பாருங்கள். ஓகே, வேறு எதனா சொல்லணுமா?
வேறு எதுவும் சொல்லாத, எனக்கு கொஞ்சம் கேர் ஆகுது, அதுதான்.
அதாவது இந்த டே எங்களுக்கு ஸ்பெஷல் தான். ஃபஸ்ட் டைம் இவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து நாங்கள் பர்ச்சேஸ்க்கு போயிருக்கோம். நாங்களாம் கடை கடைன்னு எடுத்துட்டோம். டேடி தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டார். அவருக்கு பிடிச்ச பேண்ட் கிடைக்கல. ஸோ அதனால லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் கிடைச்சது வாங்கிட்டு வந்துட்டோம். சரி, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
சரி ஓகே,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.